திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வட்டார கல்வி அலுவலகம் முன்பு அரசாணை 243ஐ கைவிட வலியுறுத்தி டிட்டோஜாக் அமைப்பு சார்பில் தமிழக ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி வட்டார செயலாளர் சரவணன் தலைமையிலும், தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி வட்டார செயலாளர் ஹரிகிருஷ்ணன், தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றம் வட்டார செயலாளர் ரவிச்சந்திரன் ஆகியோர் முன்னிலையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஏராளமான ஆசிரியர்கள் முழக்கங்கள் எழுப்பி ஈடுபட்டனர். தொடக்க கல்வித்துறை ஆசிரியர்களுக்கு 60 ஆண்டுகளாக இருந்து வந்த ஒன்றிய அளவிலான முன்னுரிமையை மாற்றி புதிய அரசாணை 243 வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அரசாணையால் ஒன்றிய அளவிலான முன்னுரிமை என்பதை மாற்றி மாநில அளவிலான முன்னுரிமை என்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் ஆசிரியர்களின் பணி மாறுதல் மற்றும் பதவி உயர்வுகள் பாதிக்கப்படுகிறது. குறிப்பாக பெண் ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்காமல் போய்விடும். எனவே அரசாணை எண் 243ஐ ரத்து செய்ய வேண்டும் என வலியுறுத்தி ஏராளமான ஆசிரியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழக ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி வட்டார செயலாளர் சரவணன், தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றம் வட்டார செயலாளர் ரவிச்சந்திரன், தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி வட்டார செயலாளர் சுந்தரமூர்த்தி, தனியார் பள்ளி ஆசிரியர் சங்கம் வட்டார செயலாளர் முருகானந்தம், தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாவட்ட பொருளாளர் சுபாஷ், தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாவட்ட பொருளாளர் இந்துமதி, தமிழக ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாவட்ட செயலாளர் பாலசுப்ரமணியன் உள்ளிட்ட ஏராளமானோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இறுதியில் அழகரசன் அவர்கள் நன்றி கூறினார்.
வரை போராடுவோம். சங்கங்களின் ஒற்றுமைகள் ஓங்கட்டும்.